நமஸ்காரம் ராம் நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள் எதிர் வரக்கூடிய வைகாசி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி வருஷம் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மதியம் ஆறு இருபத்தி ரெண்டுக்கு அதாவது மாலை ஆறு இருபத்தி ரெண்டுக்கு ஆயுத நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்கிறது சார் இந்த மாதம் எப்படி சார் இருக்கும் அதாவது மேஷத்தில் இருந்த சூரியனும் குருவும் நமக்கு இரண்டாம் இடத்தில் போகிறார்கள் சுக்கரன் புதன் மேஷத்தில் இருக்கிறார் பன்னிரெண்டில் ராகு செவ்வாய் பதினோராம் வீட்டில் சனி இருந்து நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார் சனியனுடைய மூன்றாம் பார்வை நமக்கும் ராகுவனுடைய மூன்றாம் பார்வை நம்முடைய இரண்டாம் இடத்திலும் இருந்து சில சில செலவுகளை செய்வதற்காக நம்மை ஆட்படுத்துகிறார்கள் நம்ம கொஞ்சம் உஷாரா இருக்கணும் இருந்தாலுமே நம்முடைய இந்த மாதம் பிறக்கும் போது லக்னம் ஆனது துலா லக்னம் அந்த லக்னத்திற்கு ஏழாம் இடத்தில்தான் மேஷம் அதனால துலா லக்னத்தினுடைய அதிபதி நம்ம கூட தான் இருக்கார் அதாவது சுக்கரன் மேஷத்துல இருக்கார் புதனோட கூட சுக்கரனும் புதனும் சேர்ந்திருப்பது வித லாபத்தை தரக்கூடியது சூரியனும் குருவும் சேர்ந்திருப்பது ஒரு வித லாபத்தை தரக்கூடியது அதாவது எப்படி சார் லாபம் அப்படின்னா இப்போ மொ நம்ம வந்து சிங்கிள் பெட்ரூம் ஃப்ளாட்லேருந்து டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு மாறினாலே அது லாபம்தான் ஒரு பக்கம் பார்த்தால் பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் பதினஞ்சாயிரம் செலவு அப்படின்னு நினச்சாலுமே நமக்கு அதனால் விளையக்கூடிய அந்த டபுள் பெட்ரூம் ஃப்ளாட்டுக்கு ரெண்ட்டுக்கே போனாலுமே அதனால் விளையக்கூடிய இன்பங்கள் பிளசண்ட்னஸ் கொஞ்சம் பைசா போனாலும் பரவாயில்லை அப்படின்னு நாம் எடுத்த முடிவு நல்லதையே தரும் சில சந்தர்ப்பங்களிலே முடிவெடுக்கக்கூடிய சந்தர்ப்பமே நமக்கு வராது போயிடும் ஏன்னா நமக்கு செலவுகள் வந்து சேர வேண்டும் பன்னெண்டு செவ்வாயும் நம்ம ராசிக்கு அதிபதி செவ்வாய் பன்னெண்டாம் வீட்டில் ராகுவோட சம்பந்தம் அதனால் மருத்துவ செலவுகள் சிலது வருவது இயற்கை செலவுகள் என்று வரும் அதனாலே நாமே சில செலவுகளை நல்ல செலவுகளாக செய்வது ரொம்ப மேன்மையை தரக்கூடியது சில சந்தர்ப்பங்களில் நம்ம யாருக்காவது ஹாப்பி பர்த்டே வந்தாலோ அல்லது கணவன் மனைவிக்குள்ள மேரேஜ் டே வந்தாலோ அதை நாமே சென்று செலவு செய்து கொண்டாடி விட்டோமையானால் அந்த செலவு ஏற்புடையதாக இருக்கும் அதுக்கும் அது அல்லாமல் இது நம்முடைய ஏழு எட்டு ஒம்பது பத்தாம் வீட்டு சனியினுடைய வீடு அந்த உரிய சனி பதினோராம் வீட்டில் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால எந்த விதமான பிஸ்னஸாக இருந்தாலுமே மேன்மை தரக்கூடிய பிஸ்னஸாக தான் இருக்கும் ஏன்னா அந்த பத்தாம் வீட்டை குருவினுடைய பார்வை இருப்பதால் இன்னும் மேன்மை தரக்கூடியதாக இருக்கிறது குரு பார்வை பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார் அப்படின்றதுனாலேயே நமக்கு மிக மேன்மை ஏழாம் வீட்டையும் குரு பார்க்கிறார் அந்த ஏழாம் வீடு செவ்வாயுடைய விட செவ்வாய் பன்னெண்டு இருந்தாலுமே நிலம் நீர் வாகனம் வாங்கக்கூடியவர்கள் நிச்சயமாக அதற்கான முயற்சியை எடுத்தால் நிச்சயமாக நன்றாக இருக்கும் அது மட்டுமல்ல திரைத்துறையில் கலைத்துறையில் இருப்பவர்கள் இந்த மாதம் அவர்களுக்கு மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது ஆனால் என்ன ஒன்று மூணாம் இடத்த ராகு பார்க்குறார் மேஷத்தை சனி பார்க்கறதுனால கொஞ்சம் நாம் அடக்கி வாசிக்கிறது நல்லது எந்த இடத்தில் போனாலும் அவசரப்படாமல் இருப்பது என்பது மிக நல்லது அவசரப்படாமல் இருப்பது கொஞ்சம் பொறுமையை காப்பது நாக்கை காப்பது என்பது மிகவும் மேன்மையை தரக்கூடியது அமைந்திருக்கும் எந்த இடத்திலும் வாயை ஊற்ற வேண்டாம் கொஞ்சம் அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் நம்மளை காக்க வச்சாவிடம் பொறுமையாக நம்ம காத்து அந்த செயலை முடித்து விட்டு வருதில் தான் நமக்கு மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும் இதே தான் ஒரு டீலை முடிக்கிச்சு எஸ்பெஷலி இப்போது பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு டீலை முடிக்கணும் அதுவும் ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அல்லது கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு டீலை முடிக்கணுன்னா நிச்சயமாக பொறுமை கட்டாயம் தேவை அந்த பொறுமை இருந்தால் அவர்கள் நிச்சயமாக வெற்றி அடைவார்கள் அது மட்டுமல்ல மெடிக்கல் லைனில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் இந்த வைகாசி மாதமானது மிக மிக மேன்மையை தரக்கூடிய மாதமாக அமைந்திருக்கும் சிறு சில நான் முதலே சொன்ன மாதிரி சில சில செ செலவுகள் வரும் கணுக்காலில் ஆகிறது அந்த மாதிரி செலவு தலைவலி அதிகமாக வருவது கால் பாதத்தில் ஆணிப்பட்டு அதனால் ஏற்படக்கூடிய செலவுகள் நகை சுற்று வருவது நகக்கண்ணில் நகம் திடீர்னு நம்ம இயந்திரிக்கச்சே ஒரு இடத்துல நடக்கச்சே நகம் இடித்து அதனால் ரத்தம் வருவது இப்படிப்பட்ட அதற்கு ஏற்ற செலவுகள் வருவது அதே மாதிரி நமக்கு தலை சுத்தல் அறிவு வயிற்றை காயப்படுவதால் ஏற்படக்கூடிய தலை சுத்தல் எட்டாம் எட் லக்னத்திற்கும் அதாவது மேஷராசிக்கும் விருச்சிகத்திற்கும் உடைய செவ்வாய் நமக்கு பன்னெண்டில் போயிருக்கார் அதனால் சில சில செலவுகளை நாம் எதிர்கொண்டு செய்வது அது மருத்துவ செலவுகள் கவலைப்பட வேண்டாம் சின்ன சில செலவுகளாக தான் வரும் பெரிய செலவுகள் வராது அது மட்டுமல்லாமல் மேஷராசிக்காரர்கள் நிச்சயமாக அம்பாளையோ அல்லது முருகனையோ அல்லது நரசிம்மரையோ வணங்கி வந்தோமையானால் இந்த மாதம் நல்லதை தரக்கூடிய மாதமாகத்தான் அமைந்திருக்கிறது நன்றி வணக்கம் நன்றி இந்த காணொலி பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் வணக்கம்